Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி ஒரு sweet ரெசிபி கேசரி பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆறுனாலும் இந்த திக்னஸ்ஸு மாறாமல் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். அதில் முந்திரி பருப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுற அளவு சேர்த்துக்கோங்க. பாதாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் மாறினதும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிஸ்மிஸ் பழம் வேணும்னா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் பாதாம் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போது இதே நெய்யிலே பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வறுத்த ரவை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த கீயில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரவையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் ஒயிட்டாகவே இருக்கும். பட் ஆனால் ரவையோட வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துருக்கேன். இப்போது நான் சுடுதண்ணி இன்னொரு அடுப்பில் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பவுலில் தான் நான் ரவை அளந்தேன். ஸோ அதே பவுல்லே மூணு கப்பு சுடுதண்ணி சேர்த்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு கப் ரவை எடுத்திங்கன்னா மூணு கப்பு சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்க சேர்க்காதீங்க, சுடுதண்ணி சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விடணும். இப்போது நல்லா ரவை வெந்து இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒன்றேகால் கப்பு, இப்போது ஒரு கப் ரவை ரவைக்கு ஒன்றேகால் கப்பு நான் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக sweet வேணுன்னா ஒன்றரை கப் வரைக்கும் சேர்க்கலாம். sweet கம்மியாக வேணும்னா ஒரு கப் சேர்க்கலாம். நான் ஒன்றேகால் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சுகர் நல்லா மெல்ட் ஆகி கரைஞ்சி வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கட்டிகள் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கரைஞ்சதும் இன்னும் நல்லா ரவையும் சர்க்கரையும் மெல்ட் ஆகி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து கலர் எசன்ஸை சேர்க்கணும். நான் வந்து இன்றைக்கி ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கேன். தண்ணியில் ஒரு பிஞ்ச் எடுத்து கரைச்சி அதை நான் இதிலே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விடணும் எல்லா பக்கமும். தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கீ சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் கீ சேர்த்துருக்கோம், அதிகமாக சேர்க்கலை.
சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது அவ்வளவுதான். நம்ம கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து சேர்க்கும்போது நமக்கு ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம சால்ட் சேர்க்குறோம். இப்போ வறுத்து வச்சுருந்த இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. கீழேயும் இருக்கக்கூடாது, டைல்யூட்டாக இருக்கக்கூடாது, இதை விட கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த மாதிரி நமக்கு இந்த இந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும்.
அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், ரவெல்லாம் நல்லா வெந்து எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் நான் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நான் வந்து பொடியாக சேர்க்கலை, ரொம்ப ஃப்ளேவர் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தட்டிட்டு ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். அது கடைசியில் தான் சேர்த்துருக்கேன், ஃபஸ்ட்டே சேர்க்க வேண்டாம், கடைசியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.